மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பரவலா எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாகும். அதே போல காவிரி படுகை மாவட்டங்களான கடலூரின் தெற்கு பகுதி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் நவம்பர் 5, 6, 7 ஆகிய தேதிகள்ல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் மற்றும் திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் 8, 9, 10 ஆகிய தேதிகள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் நவம்பர் 8, 9, 10 ஆகிய தேதிகள்ல இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.